வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. உங்களுடைய காமெண்ட்ஸ்க்குரிய ரிப்ளை பார்க்கலாம். இப்போ ரிவைஸ்டு தமிழ் சிலபஸ்ல டிரான்ஸ்லேஷன் பின்னோக்கி போகிறோம்னு தெரியுது. டிரான்ஸ்லேஷன் தேவையில்லாத ஆணி. டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறது வந்து இது வந்து மாடர்ன், பின்னோக்கி போறது கிடையாது, முன்னோக்கி போறோம். டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறது எசென்ஷியல். TRB ரிசல்ட் ப்ராசஸ் ரொம்ப டிலே பண்றாங்க, உண்மைதான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி TRB ல நிறைய டைம் வந்து ஆனுவல் பிளானர் போடுவாங்க. அந்த ஆனுவல் பிளானரை ஃபாலோ பண்றதே கிடையாது. இன்னும் வந்து கீஸ் கூட ரிலீஸ் பண்ணல. எக்ஸாம் எழுதுனதுக்கு வந்து கீஸ் ரிலீஸ் பண்ணாம இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து மெத்தனமா இருக்காங்க. இந்த எஸ்ஜிடி சொல்றத ஏன் செகண்டரி கிரேட் டீச்சர்ஸோட அந்த எக்ஸாம்ஸ் ஏன் கீயை ரிலீஸ் பண்ணல, என்ன பிரச்சனை? நீங்க சொன்னது ரீசெண்டா அப்பாயின்மெண்ட் ஆர்டர். நான் சொல்றதே புரிஞ்சுக்கங்க, எப்பவுமே நடக்குதுன்னு சொல்றேன், நடந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்றேன். இதுல வந்து இந்த வேக்கன்சியோட கொடுக்கல ஆனுவல் பிளானர். வேக்கன்சியோட ஆனுவல் பிளானர் வந்து நோட்டிபிகேஷன் வரும், அதுல பார்த்து எங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. இப்போ இன்டர்வியூ நான் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த போஸ்ட், ஸோ அந்தந்த போஸ்ட் இப்போ இருக்குது அப்படின்னா அந்தந்த இதுக்கு உள்ளவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணலாமா வேணாமாங்கிறதே முடிவு பண்ணிக்குவாங்க. அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம். அது கொடுக்கல, டோட்டலாகவே கம்பைன்டு அப்படின்னு கொடுத்துட்றாங்க. Interview post, technical interview post, non technical, combine technical interview post, combine technical non interview post அப்படின்னு சொல்லிடுறாங்க. கம்பைன் டெக்னிக்கல் நான் இன்டர்வியூ போஸ்ட்ல பிஎஸ்டிஎம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆமா இன்ஜினியரிங் வந்து பிஎஸ்டிஎம் இருக்கிறாங்களா தமிழ்நாட்டில் வந்து கோயம்புத்தூர்னு நினைக்கிறேன். அங்கே வந்து இன்ஜினியரிங் வந்து பிஎஸ் இன்ஜினியரிங் வந்து தமிழ் மீடியத்தில் இருக்கு. அவங்களுக்கு படிச்சவங்களுக்கு அது எலிஜிபிள். இப்போ சில இதுதான் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கெமிஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்களேன், எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி வந்து எங்கேயுமே தமிழ் மீடியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஏடியில் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எக்கனாமிக்ஸ் படிச்சவங்களுக்கு வந்து இப்போ மேத்ஸும் படிக்கணும் நீங்க, அதுக்கப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் படிக்கணும். நீங்க கேஸ் போடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கேஸ் போட்டால் அது நிற்குமான்றது டவுட் தான். நான் பிஎஸ்சி மேத்ஸ், எம்எஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ரெண்டு சப்ஜெக்ட்டும் படிச்சிருக்கேன். சிலபஸ் பார்த்தா ஸ்டாட் ஸ்கூல் சிலபஸில் கவர் ஆகும், மேத்ஸ் ஓல்டு சிலபஸில் ஈஸியாக இருக்கிற டாபிக் தான் இருக்குது. இந்த சப்ஜெக்ட் சூஸ் பண்ணால் எப்போ சொல்லு நீங்கள்? அது வந்து சிலபஸ் வந்து அந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ், அந்த கொஷின்ஸ் தரம் இப்போ எல்லாமே கேல்குலஸ் அப்படிங்கிறது எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸ்கூல் லெவல்லையும் கேல்குலஸ் படிக்கலாம், காலேஜ் லெவல்லையும் இப்போ கேல்குலேட் பண்ணலாம், போஸ்ட் கிராஜுவேட் லெவல்லையும் இப்போ கேல்குலேட் பண்ணலாம், ரிசர்ச் லெவல்லையும் கேல்குலேஷன். ஸோ அப்போ அந்த கொஷின்ஸ் ஸ்டாண்டர்ட் டிஃபிகல்ட்டி லெவல் தான் இங்கே வித்தியாசப்படும். இது வரைக்கும் அவங்களுக்கு ஈஸி, மற்றவங்களுக்கு கஷ்டம். இப்போ எல்லாருக்கும் இப்போ ஒரே சப்ஜெக்ட், யாருக்கு அறிவு இருக்கோ அவங்க உள்ள போவாங்க. இவர் புள்ளியியல் துறை இந்த ஏடி போஸ்ட்டை பற்றி சொல்றாருன்னு நினைக்கிறேன். ஸோ நார்மலாக எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே ஆரம்பத்தில் சிலபஸை மாற்றும் போது இந்த மாடல் கொஷின்ஸ் விடுவாங்க. அது மாதிரி கண்டிப்பாக அந்த குரூப் டூ ஏ மெயின்ஸ் அதுக்கு ஒரு மாடல் கொஷின்ஸ் விடணும், விட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து தேர்வர்களுக்கு வந்து எப்படி அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். அது அவங்க தான் ஆரம்பிச்சு வச்சாங்க. இப்போ ஏன் இந்த குரூப் டூ ஏ மெயின்ஸ்க்கு ஏன் விடலை அப்படிங்கிறது தெரியல. பின்னடைவு காலி பணியிடங்களை நடத்துறதுல என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதுவும் குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதற்கப்புறம் வந்து பட்டியலினத்தவர்களுக்கு, பழங்குடியினர்களுக்கு பதினைந்தாயிரக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ளன. இதை நீதிமன்றமும் சொல்லிருச்சு. இந்த ஆணையமும் சொல்லிருச்சு, ஆணையங்களும். பட் அது எதுவுமே அரசு செவிசாய்க்கிற மாதிரி தெரியல. ஸோ நேற்று கூட அந்த மீட்டிங்ல நான் பேசினேன், இந்த deemed not fit for evaluation valuation அப்படிங்கிறது வந்து நிறைய தேர்வர்கள் பண்ண தவறால கிடையாது, இன்விஜிலேட்டர் பண்ண தவறாலையும் இந்த மாதிரி அன்ஃபிட் பண்ணியிருக்காங்கன்றது தெரிய வருது. ஸோ அப்போ ஒரு தேர்வர் அவர் பண்ணாத தவறால மற்றவர்கள் வேற எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸால பண்ற தவறால வந்து அவர் வந்து பாதிக்கப்படுவது எந்த விதத்துல நியாயம்? எவ்வளவு பேர் வந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க, நல்ல மதிப்பெண் எடுத்து வேலைக்கு போவான்னு சொன்னவங்களை வந்து பாத்தீங்கன்னா டீம்டு அன்ஃபிட் ஃபார் எவாலுவேஷன் அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து எவ்வளவு கொடுமையான விஷயம். அதே மாதிரி இந்த DO எக்ஸாமினேஷனோட ப்ரிலிமினரி ரிசல்ட்ஸ் இன்னும் வெளியிடாம இருக்கிறாங்க. கோர்ட் டிரெக்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டு பண்ணணும். ஏன் இதை வந்து அன்னெசரியா இவ்வளவு நாள் டிலே பண்றாங்க அப்படிங்கிறது புரியல. அதுக்கு ஒரு விளக்கமும் அளிக்கணும், அதுவும் பண்றதில்லை. எம்எஸ்சி பயோகெமிஸ்ட்ரி முடித்தவர்கள் என்ன எக்ஸாம் எழுதலாம்? நார்மலா டிகிரி முடிச்சுட்டு வரக்கூடிய எக்ஸாமினேஷன்ஸ் எழுதலாம். சில பயோகெமிஸ்ட்ரிக்குனே சில எக்ஸ்க்ளூசிவா இருக்கக்கூடியது இப்போ எம்ஆர்பியில கேட்பாங்க. அதே மாதிரி நம்ம இங்கேயும் TNPSC லையும் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன்லையும் சில இது பயோகெமிஸ்ட்ரிக்கு அப்படிங்கிறது தனியாக இருக்கும், அது ரொம்ப கம்மியாக இருக்கும். மற்றபடி நீங்கள் group one, group two, group two A, group four மற்ற டிகிரி ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி எல்லா எக்ஸாம்ஸும் எழுதலாம். குரூப் டூ ஏக்கு த்ரீ ஹவர்ஸ் பத்தாது அப்படின்னு சொல்றீங்க. நாற்பது ரீசனிங் கொஸ்டின்ஸ் இருக்கு, இதுக்கெல்லாம் three hours not enough sir, O M R shading கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆமாம், இப்போ ஆன்லைன்ல இருந்ததுன்னா அந்த டைம் கொஞ்சம் குறையும். ஓஎம்ஆருக்கு கண்டிப்பாக மினிமம் ஒரு நல்லா பண்ணாலே தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடும், சரிங்களா? ஓஎம்ஆர் ஷேடிங்க்கு மட்டுமே அதை அங்கே கொஞ்சம் சே சேவ் பண்ணலாம். அங்கே தேர்ட்டி மினிட்ஸ் ஆகாது. அங்கே டோட்டலாகவே உங்களுக்கு அந்த நீங்கள் எங்கேயும் இது பண்ண போகிறதில்ல, ஒரு கிளிக் தான் பண்ண போகிறீங்க. ஸோ அதனால் ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகும். இங்கே வந்து உங்களுக்கு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகிடும், ப்ளஸ் ஆர் மைனஸ். நீங்கள் ஒரு எக்ஸாம் எழுதிட்டு அது நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, சரிங்களா? பத்து எக்ஸாம் நடத்தினாலும் நூறு எக்ஸாம் நடத்தினாலும் எந்த எக்ஸாம்லேயும் மிஸ்டேக் வரக்கூடாது, எந்த இதுலேயும் இஷ்யூ வரக்கூடாது. ஒரு இதில் இஷ்யூ வந்துச்சுன்னா அதை பற்றி தான் பேசுவோம். ஆயிரம் குற்றவாளிகள் தப்பிக்கப்படலாம், ஆனால் ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு எக்ஸாம் DO exam, டிஓங்கிறது கொஞ்சம் பேர் எழுதுகிற எக்ஸாம். டிஓவில் ஆன்லைனில் எந்த அளவுக்கு என்னென்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறது தெரியும். DO ஆன்லைனுக்கும் DO paper pen இருந்துச்சுன்னா பேப்பர் பென்ல வந்து ஈஸியாக பண்ணலாம். ஆனால் ஒவ்வொரு கொஸ்டின்ஸும் ஒரு பக்கத்துக்கு மேலேயும் போகுது, பெருசாக போகுது. அட் அ டைம்ல நீங்கள் இப்போ உங்களுக்கு பென் பேப்பர் அப்படின்னா உடனே உடனே செக் பண்ணிக்கலாம். அடுத்த பேஜ்லேயே வந்தால் கூட உடனே உடனே திருப்பி பார்த்துக்கலாம். பட் அங்கே ஸ்க்ரோல் பண்ணி அதை பார்க்கறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதனால இது வந்து போ அந்த குரூப் டூ மெயின்ஸில் என்ன நடந்ததுன்றது உங்களுக்கு தெரியாது. அதனால அந்த சர்வர் இஷ்யூ அப்படிங்கிறது வந்து சில சில சென்டர்ஸ்க்கு நடக்கலாம். அப்படி நடக்கக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. சிலருக்கு மட்டும் அந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால ஒரு எக்ஸாம் நடந்துச்சு அதனால சூப்பரா இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த மேத்ஸ்ல மெத்தட் ஆஃப் இண்டக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து இது எல்லாத்துக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. ஒரு இடத்துல தவறு நடந்தாலும் தவறு தான். தொண்ணூத்தொன்பதுல நல்லா நடந்தா அது பிரச்சனை இல்லை. அந்த ஒரு இடத்துல தவறு நடந்ததுல அதை தான் நான் பேசுவேன். இன்விஜிலேட்டர் ஹால் டிக்கெட்ல கையெழுத்து போடுறதுக்கு தயங்குறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு சில பேருக்கு தெரியல, சில பேருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒழுங்கா கொடுக்கறது இல்லை.
அந்த இதில் அவங்களுக்கே என்னன்னே தெரியாதுங்க. சில விஷயங்கள்லாம் நீங்க சொன்னாதான் அவங்களுக்கே தெரியும். குரூப் டூக்கே டிஸ்கிரிப்டிவ்ல பிரச்சனை அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் டிஸ்கிரிப்டிவ்ல பிரச்சனைங்கிறதுனாலதான் என்னது அப்ஜெக்டிவே நடத்துங்க அப்படின்னு சொல்லணும். குரூப் டூக்கு என்ன, குரூப் ஒன்னுக்கே நல்லா பக்காவா ஸ்டாண்டர்டா அப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ் நடத்தலாம், வித் நெகட்டிவ் மார்க்கோட நடத்தலாம். ப்ரொட்டஸ்ட் செய்யலன்னு சொன்னீங்களே, அது டேட் சொல்றதுக்கு ப்ரொட்டஸ்டே இல்லை. ப்ரொட்டஸ்ட்டுக்கு வந்தியாப்பா? Bharath eight eight three seven comment பண்ணுப்பா. இங்க நல்லா பேசுவீங்க, அங்கே ப்ரொட்டஸ்ட்டுக்கு வரணும். நேற்று நடந்துச்சு, இது சம்மந்தமாக எத்தனையோ வீடியோ போட்டாச்சு, வந்தீங்களா? வந்தீங்கன்னா இதை பற்றி பேசுறதுக்கு அருகதை இருக்கு, பேசலாம் நீங்கள், நான் கேட்பேன். வரலைன்னா இதை பற்றி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட அருகதையே கிடையாது. மரியாதையை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுது. சார் TRB என்ன ஸ்டேட்டஸ்னு தெரியல, ஆனுவல் பிளானர் அப்டேட் தெரியல. ஆனுவல் பிளானர் போட்டால் கூட நடத்துறது கிடையாது. இப்போ ஆனுவல் பிளானரே போடுறது கிடையாது. இந்த இயர் ஆனுவல் பிளான்ல ஒன்று கூட நடத்தலை. அதுக்கு முன்னாடி நடந்ததுல அந்த பிஇஓ மட்டும் நடத்துனாங்க, வட்டார கல்வி அலுவலர் மட்டும் நடத்துனாங்க. இதை நம்பி லைஃப் ஸ்பாயில் பண்ணி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணிக்கு தான் செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க பிஎடு இதெல்லாம் படிச்சது. ஸோ அவங்க வந்து அதை தான் நம்பிட்டு இருப்பாங்க. சொல்லப்போனால் மற்றதெல்லாம் சும்மா எழுதுவாங்களே ஒழிய TNPSC எக்ஸாம் அவங்களோட மெயின் எய்ம் வந்து ஆசிரியர் ஆகணும் அப்படி. எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்ப் லைன் நம்பர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸே பண்ணாது. சில சமயம் காலே போகாது, அப்படியே காலே போனால் கூட எடுக்கிறதே கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூணு பிஜிடிஆர்பி எக்ஸாம் இருந்துச்சு சார். பட் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டு இருபத்தி நாலு வரை ஒரு பிஜிடிஆர்பி எக்ஸாம் மட்டும்தான் நடந்தது. இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாம்ஸ் வந்து ஒழுங்கா நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அதை கூட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒன்னே ஒன்று தான் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் எதுவுமே நடத்தலை. ஏன் இப்படி பண்றாங்கன்னே தெரியல. TRB ரொம்ப ரொம்ப மோசம். TNPSC யை கம்பேர் பண்ணும்போது TRB முதல் நல்லா இருந்தது. சொல்லப்போனால் அவங்க தான் அந்த டிரான்ஸ்பரன்சிக்கான்னு சொல்லக்கூடிய அந்த ஓஎம்ஆர் காப்பியெல்லாம் கொடுத்தாங்க. அந்த ஓஎம்ஆர் காப்பியை வந்து இப்போ TNPSC யை பார்த்து இவங்களும் கொடுக்கறது கிடையாது. கடந்த பதினாலு பன்னெண்டு இருபத்தி நாலு அன்று நடந்த அரசு உதவி வழக்கறிஞர் தேர்வு தேர்வு தொழில்நுட்ப காரண காரணமாக தேர்வு ரத்து செய்யப்பட்டு மறுதேர்வு இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு அஞ்சு நடத்துவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்கள். பத்தொன்பது ஒன்று இந்த மாதம் ஜனவரியில அன்று நடக்கவிருக்கும் சர்வேயர் காலை நடக்குது, டிராட்ஸ்மேன் வந்து மதியம் நடக்குது. எந்த ஒரு தொழில்நுட்ப கோளாறு இல்லாமல் நடக்க மதிப்புக்கு தேர்வாணையம் உத்தரவாதம் அளிக்க வேண்டும். இல்லை என்றால் ஓஎம்ஆர் முறையை அமல்படுத்த கோரிக்கை வைக்கிறார். கொஞ்சம் பேர் ரிலேட்டிவ்லி கம்மியா இருக்கிறதுனால அதை பண்ணலாம். இப்போ குரூப் டூ ஏக்கு வந்து நிறைய பேர் எழுதுவாங்க அப்படிங்கிறனால தான் அதை ஆன்லைன்ல நடத்துறதை வந்து இப்போ ஆஃப்லைன் கொண்டாந்துட்டாங்க. ஏனென்றால் இன்ஜினியரிங் பட்டதாரியாக நான் கடந்த ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் TNPSC அறிவித்த கல்வி தகுதிப்படி ஐடிஐ டிப்ளமோ பி எலிஜிபிள் மிகவும் நல்ல முறையில் தேர்வு எழுதி ரிசல்ட்டுக்காக காத்திருந்த வேளையில் ரெண்டு வருடமாக மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டதோடு இல்லாமல் மாண்புமிகு உயர்நீதிமன்றம் கல்வி தகுதியை மாற்ற உத்தரவிட்டிருந்தது. மேலும் வழக்கு மாண்புமிகு உச்சநீதிமன்றத்திலும் இப்போது உள்ளது. ஏன் இதை இப்போது கூறுகிறேன் என்றால் ஆல் ஆர் எலிஜிபிள் என்று TNPSC கூறிய காரணத்தால் அப்ளை செய்து இப்போது வரை கடுமையான அவமான விரக்தி நிலையில் இருக்கிறோம். தயவு செய்து வரவிருக்கும் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிராட்ஸ்மேன் என்ற சர்வேயர் தேர்வுகளை ஓஎம்ஆர் முறையில் நடத்துங்கள். ஒருவேளை நீங்கள் வைக்கும் கணினி நிலை தேர்வில் நிர்வாக கோளாறு ஏற்பட்டால் எங்கள் வாழ்க்கை வெகுவாக பாதிக்கும். மறுதேர்வு திரும்பவும் படித்தல் போன்ற சங்கடமான சூழ்நிலைக்கு தள்ள வேண்டாம் அப்படின்னு இப்பயே சொல்றீங்க.
அரசு உதவி வழக்கறிஞர் தேர்வில் கணிசமான தேர்வுகள் பாதிக்கப்பட்டதால் மறுதேர்வு நடத்துகிறீர்கள். சொற்ப எண்ணிக்கையில் தேர்வர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் மறுதேர்வு நடக்குமா என்ற அச்சமும் உள்ளது. அது வந்து சொற்ப எண்ணிக்கை அப்படிங்கிறது கிடையாது. இந்த அரசு உதவி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட். இந்த ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக பண்ணணும், இல்லைன்னா அங்கே கொட்டு விழும், பிரச்சனை வரும். அதுக்காக தான் பண்றாங்க. மற்ற தேர்வெல்லாம் மதிக்க மாட்டாங்க TNPSC. எனவே மதிப்புமிக்க தேர்வாணையம் வருகின்ற பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடக்கவிருக்கும் சர்வேயர் டிராட்ஸ்மேன் தேர்வை ஓஎம்ஆர் முறையில் வைக்க கோரிக்கை வைக்கிறேன். ஏனென்றால் இன்ஜினியரிங் பட்டதாரியான ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் ஏற்பட்ட பிரச்சனையிலே மிகவும் வேதனை அடைந்துள்ளேன். புதிதாக கணினி வழி தேர்வை எழுதி அதில் பிரச்சனை எதிர்கொண்டால் மிகவும் கவலைக்குரியதாக ஆகிவிடும். ஆமாம், இவர் சொல்றது நியாயம் இருக்கு. ஏன்னா அதனால வந்து டைம் ரெண்டு வகையில சொல்லலாம். ஒன்று வந்து கணினி தேர்வு நடத்தினா விரைவில் வந்து ரிசல்ட்ஸ் போட்டாங்க நல்லது, அல்லது மிஸ்டேக்ஸ் வராம பண்றது பண்ணலாம். மிஸ்டேக் வராம தான் பண்ணணும். ஒரு நாளுக்கு ரெண்டு மிஸ்டேக் வரலாம். எப்ப பாரு மிஸ்டேக்ஸ், எப்ப பாரு குளறுபடியா வந்துகிட்டு இருந்தா என்ன? நன்றி, அடுத்த காணொலியில பார்க்கலாம்.